பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா பீச். அப்படியே பாருங்க பீச்சுங்க. எல்லா போட்டு வசதி எல்லாமே இருக்குது. ரப்பர் போட்டு, ரப்பர் இந்த பக்கம் பாருங்க, எல்லா விதமான போட்டு வச்சுருக்குறாங்க. இது என்ன போட்டுன்னு தெரியல, இதுவும் வச்சுருக்குறாங்க. நம்ம போக போகிறது கிடையாது. பலூன்லாம் வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் சரி வராது. அளவுக்கு வந்து கடல் அலை இல்லைங்க, கடல் அலையே கிடையாது. தண்ணி வந்து இந்த அளவுக்கு வருது பாருங்க. ஆனால் தண்ணி வர மாட்டேது இந்த அளவுக்கு இருக்குல்ல. கிட்ட போய் பார்ப்போம். ஏன்னா சரியான நெருப்பு மேலே நடந்து போகிற மாரி இருக்குதுங்க. அப்படியே அனல் வீசுதுங்க. தரையிறெல்லாம் அப்படியே பழுத்து போய் கிடக்குது. அந்த கருங்கல் பாறை பாறைக்கல்லை வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட்ட கட்டமாக கட் பண்ணி செஞ்சு வச்சுக்கிறாங்க. நல்லா தான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மேலே வந்து நல்லா ஒரு மேட்டு கீட்டு போட்டு கொஞ்சம் தண்ணி கிண்ணியே ஊற்றி விட்டா வரவங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். காலெல்லாம் பழுத்து போய் கிடக்குதுங்க சுத்தமாக. போட்டு இருக்குது பாருங்க. அந்த சைடெலாம் அப்படியே மலை பகுதி எல்லாம் வந்து வெயிலுக்கு அப்படியே படுத்து கிடக்குறாங்க தண்ணியில். தண்ணியில் நீஞ்சிக்கிட்டு கிடக்கும். நம்ம கூட வந்த ஜனங்கள்லாம் இங்கே தான் கிடக்குது போல இருக்குது. தண்ணியில் கிடக்குறாங்க போல இருக்குது எல்லாம். கடல் வந்துங்க ஒரு ஆபத்தான ஒரு இடங்க. நம்ம வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோம். நம்ம வந்தோமா கால் கையெல்லாம் நினச்சோமா சும்மா கரையோரம் குளித்தோமா அதோட போயிடணும். ஆழத்துக்கு போயிட்டோன்னு வச்சுங்க, நம்மளை இழுத்து போயிட்டு எங்கன்னா தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட வந்தவங்க எல்லாருக்குமே அது வந்து பாதிப்பை கொடுத்துரும். அதனால வந்து கடலில் வந்து அந்த அளவுக்கு இறங்கி குளிக்காதீங்க. சும்மா மேலோட்டமாக குளிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பசங்கள்லாம் படுத்து கிடக்குது தண்ணியில். குதிரை, ஒட்டகம் எல்லாமே சவாரி எல்லாமே இருக்குது.